Another one first one match R K elevens versus zeros Palladam. So இந்த மேட்ச்சுக்கு ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு ரெண்டு ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது அஞ்சு போலர் யூஸ் பண்ணணும். ஸோ மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்க போகுதுன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்கப்படுது சரவணன், நான் ஸ்ட்ரைக்கில் ஆனந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்டோக் மனோஜ் வந்திருக்காரு இங்கே. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு leg cutter variation, short pitch பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே பாசிட்டிவாக. Second one top edge behind the ஸ்டெம்பில் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்களான்னு பார்த்தா சேவ் பண்ணிட்டாங்க. So umpires call no ball கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னும் இங்கே. ஸோ அதுக்குள்ளே குயிக்காக ஒன்று ரெண்டு குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஃப்ரீ ஹிட் பால் சூப்பராக போட்டாருங்க. ஒரு ஸ்லோயர் ஒன்னே சொல்லலாம், ஏமாந்துட்டாரு இங்கே சரவணன். டாட் பாலாக மாறிடுச்சு. ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே ஸ்டோக் மனோஜ். தேர்ட் ஒன் காலில் பட்டிருக்கு. ஸோ ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே குயிக்காக இங்கே ரெண்டு ஓடலை, டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலாக பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Stoke Manoj. Next one short pitch ball வாங்கி அடிச்சிருக்காரு லெக் சைடில். சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போகும். பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சரவணன். ஃபிஃப்த் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாருங்க லெக் சைடில். ஸோ இங்கே ஃபீல்டர் கையில் போணுச்சு, எடுத்து அடிச்சிருந்தா கண்டிப்பாக விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். ஸோ ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஃபஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்கில் lefty Anand. Last one ரீ பால் சென்சிபிளாக ப்ளே பண்ணார். பாயிண்டில் கட் ஆயிருக்கு. நல்ல சேவ் இங்கே குரு. ஸோ எடுத்து அடிச்சிருந்தா கண்டிப்பாக விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். அதுக்குள்ளே சேஃபாக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது இங்கே. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணாமல் ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம். ஒரு கூட ஒயிட்டு கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ஆனந்த். செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிச்சா மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். கேட்சை பிடிக்கிறாங்களா? பிடிச்சிட்டாங்க. நல்ல டே கணங்க. முதல் பாலே விக்கெட்டோட பாசிட்டிவ் ஸ்டார்ட்டை கொடுக்குறாரு இங்கே ஒயிட்டு கார்த்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே நந்தா வந்திருக்காரு. ஒயிட்டோட நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் ஒயிடுக்கான வாய்ப்பா ஒய்டு கொடுத்துட்டாங்க இங்கே. போன பால் ஒரு wide. Next one ரீ பால் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. ஸ்டெம்ப் லைனில் வந்த பாலை லெக் சைடில் தரட தரையாக உருண்டு போகுது. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். நல்ல த்ரோ. தேர்ட் ஒன் காலில் பட்டிருக்கு. டாட் பாலாக மாறிடுங்க கண்டிப்பாக. ஸோ இந்த ஒருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ஒயிட். ஃபோர்த் ஒன் ஷஃபிள் பண்ணி லோ ஃபுல் டாஸை காலில் தான் வாங்கியிருக்காரு. இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே white Karthi. Fifth one short pitch பாலை ஆஃப் சைடில் ப்ளே பண்ணிட்டாரு. ஸோ ஃபீல்டரை தாண்டிடுச்சு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். பவுண்டரியும் போயிருச்சுங்க. ஸோ அஞ்சாவது பாலில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
போன பால் ஒரு லாஸ்ட் ஒன் ரீ பால். ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. கண்டிப்பாக வெளில போய் விழும். பவுண்டரி போயிருச்சுங்க. லாஸ்ட் பால்ல ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சரவணன். ஸோ இந்த பவுண்டரியோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க ஜீரோஸ் பல்லடம். இங்கே தேர்ட் ஓவர் போட குரு வந்திருக்காரு. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணாரு. பாயிண்ட்ல வந்திருக்கு. சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க இங்கே பிரகா. ஸோ டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் கண்டிப்பாக விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். சேஃபாக ஒரு ரன்குள்ளே ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஸ்டெம் லைனில் பெரிய சுற்று, தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆனில் ஒயிட்டு கத்தியை தேடி போயிருக்கு. சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. குயிக்காக யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே குரு. ஃபோர்த் ஒன் அகெயின் உள்ளே வந்தார். லெக் சைடில் கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கன் இங்கே ஒயிட்டு கார்த்தி லைனில் வச்சு பிடிச்சி கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ஓவரை எக்ஸலன்ட் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துட்டு இருக்காரு இங்கே குரு இது வரைக்கும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே கிரி வந்திருக்காரு. குருவோட fifth one good shot, straight to straight connect பண்ணிக்கிறாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போயிருச்சுங்க. முதல் பாலே வார்ம் welcome பண்ணி ஆறோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே கிரி. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் மறிச்சு நின்று பெரிய சுத்து, தெளிவாக கனெக்ட் ஆகலை லாங் ஆனில். ஸோ இது வரைக்கும் தடவி சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். ரன் அவுட்டில் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் கிரி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒரு சின்ன கன்ஃபியூஷனில் பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போயிருச்சுங்க. ஸோ போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் ரன் அவுட்டாக மாற்றி கொடுத்துட்டாரு குரு. இதோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க ஜீரோஸ் பல்லடம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே மென்டிஸ் வந்திருக்காரு. ஸோ பவுலிங் ஸ்டேக்கில் ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளே வர எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்தா ஸ்டோக் மனோஜ் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஒரு இது. Fourth over first one short pitch பாலை பாலுக்கு ரியாக்ட் ஆகி ப்ளே பண்ணாரு. கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பா இல்லைங்க. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் பெரிய சுத்து, தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆனில் நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் வளைச்சு லாங் ஆனில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. தரையோட தரையாக உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் ஸோ மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. அதை யூஸ் பண்ணி இங்கே ரெண்டு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ நல்ல த்ரோ அங்கே. ஃபோர்த் ஒன் ஒரு leg cutter variation short pitch பாலில் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. Fifth one good shot, top edge height தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. பால் வரைக்கும் வந்து இங்கே. ஸோ பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கிடைக்கிது. அதை யூஸ் பண்ணி ஒன்று ரெண்டு குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
Fourth over last one ball. Low full டாஸாக வந்ததை லெக் சைடில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. தரையோட தரையாக உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் முன்கூட்டியே வந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே நல்ல த்ரோங்க. ஸோ ஒரு ரன் மட்டும் தான் ஓடி இருக்காங்க, ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம். ஃபிஃப்த் ஓவர் போட பிரகா வந்திருக்காரு. பிரகாவோட ஃபர்ஸ்ட் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போயிருச்சு. முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே batsman. Second one short pitch பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாருங்க. ஸோ போன பால் நாலு பவுண்டரி பவுண்டரி போயிருந்தாலும் இந்த பால் கம்பேக்காக டாட் பால் போட்டு கொடுத்துருக்காரு இங்கே பொள்ளாச்சி பிரகா. தேர்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிடுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஒயிட் பால் கொடுத்துட்டாங்க. போன பால் ஒரு wide. Next one reball. Full toss பாலை லெக் சைடில் திருப்பி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக. இங்கே நல்ல ஸ்டாப்புங்க, இங்கே நல்ல த்ரோவும் கூட. ஒரு ரன் மட்டும்தான், ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் வளைச்சி அடிச்சிட்டாரு. இது கண்டிப்பாக வெளியில் போய் விழுன்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க. ஸோ நாலாவது பாலில் ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே பேட்ஸ்மேன்.
ஒரு லெக் கட்டர்.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருமா? சான்ஸ் ஃபார் உள்ளதாக இருக்குது. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு குயிக்காக கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் பெரிய சுற்றி இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ தரையோட தரையாக உருண்டு இங்கனே இருக்குது. ஸோ கீப்பர் போய் கலெக்ட் பண்ணிடுவார். அதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே அஞ்சு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம். ஸோ ஓவருக்கு பத்து ரெண்டு ரேட்டில் மேட்சை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க இங்கே. ஆறாவது ஓவர் போட குரு வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இருக்கு. Sixth over first one off சைடில் கேப்பில் போகுது. கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க. போயிருச்சுங்க. முதல் பாலே பவுண்டரியாக மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே batsman. Second one again off சைடில் கையிலே போயிருக்கு. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கான வாய்ப்பாக இருக்கும். இல்லைங்க, ஒரு ரன் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் பெரிய சுற்றி குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. ஃபோர்த் ஒன் அகைன் குயிக்காக இருந்துச்சு, இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே குரு. ஃபிஃப்த் ஒன் சுச்சி திரும்பினாரு. திரும்பினதை பார்த்து தெளிவாக கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் போய்கிட்டு இருக்கு. அங்கே சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். சிக்ஸ்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் லாங் ஆஃபில் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. சேவ் பண்ணி கொடுத்துருவாரு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணாலும் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட ஆறு ஓவர் முடியுது. இங்கே ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம்.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பப்பு பிரசாந்த் வந்திருக்காரு இங்கே. லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து லாங் ஆஃபில் நவீன் கையை தேடி போயிருக்கு. சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Second one leg cutter variation சூப்பராக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரசாந்த். தேர்ட் ஒன் மறிச்சு நின்று லாங் ஆனில் தொடர தடையாக உருண்டு போகுது. கேப்பில் தான் போகுது. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்களான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் குயிக்காக இருந்துச்சுங்க. டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த ஓவருக்கான ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரசாந்த். ஃபிஃப்த் ஒன் மறிச்சு நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாரு. Straight to straight chance for தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்துருச்சுங்க. ஸோ அஞ்சாவது பால ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே பேட்ஸ்மேன். ஸோ இது வரைக்கும் சிக்கனமாக போட்டுட்டு இருந்தாரு. அஞ்சாவது பாலை அதை மாற்றி கொடுத்துட்டாருங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை வித்தே கொடுக்காம போட்டார். யாக்கிங் லென்த்தில் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. ஏழு ஓவருக்கு அறுபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ZEROS Palladam அறுபத்தி ஏழு டார்கெட் ஃபார் ஆர்கே லெவன்ஸ். அறுபத்தி ஏழு டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பர்சனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது வேந்தன், நான் ஸ்ட்ரைக்கில் பிரகா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சரவணன் வந்திருக்காரு இங்கே. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஒரு ஆஃப் கட்டர் வேரியேஷன் செம்மையாக போட்டார். டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவாக டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே சரவணன். செகண்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ண பார்த்தாரு. இன்சைட் எட்ஜில் பிகைண்ட் ஸ்டம்பில் ஓடி வந்துச்சு. கீப்பர் சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சரவணன். தேர்ட் ஒன் அகெயின் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சரவணன். ஸோ கண்டினியூஸாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. இந்த ஓவரை சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காரு இது வரைக்கும். பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஃபோர்த் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடினாரு. ஃபீல்டர் கையில் இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Fifth one Praka on strike. So top edge கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். யாருமே ட்ரை பண்ணி பார்க்கல. ஒரு பெரிய பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடைக்குதுன்னு தான் சொல்லணும் இங்கே. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. போன பால் ஒரு வீடு. லாஸ்ட் ஒன் ரீ பால். சுச்சி திரும்பி ப்ளே பண்ணிட்டாரு. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி அங்கே கையிலே போயிருச்சு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். நல்ல த்ரோ, ஒரு ரன் மட்டும். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு மூணே மூணு ரெண்டுக்கு எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை சரவணன். நீங்கள் செகண்ட் ஓவர் போட சபரி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Praka. Second over first one left one கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஃபீல்டரை தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்ப பவுண்டரிக்கான வாய்ப்பாக சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒன்று ரெண்டு குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
Second one மறிச்சு வந்து ஆஃப் சைடில் கட் பண்ண பார்த்தாரு, டாட் பாலாக மாறிடுச்சு. இங்கே இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சபரி. தேர்ட் ஒன் பேட்ல நிக்கு மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க. ஸோ கீப்பர் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. பெரிய பேட்ஸ்மேனுக்கு அனதர் ஒன் லைஃப் கிடைக்குதுன்னு தான் இங்கே சொல்லணும். ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் குயிக் நேரத்தை வந்து எக்ஸ்ட்ரா பால் ஸ்டார்ட் பாலாக மாறிடுச்சு. இங்கே இந்த ஒருக்கான அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சபரி. ஃபிஃப்த் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு, திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு. இங்கே ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு சபரி. இந்த ஓவரையும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இங்கே zeros Palladam. Second ஒரு லாஸ்ட் ஒன் பால் தூக்கி விட்டுருக்காரு. லெஃப்டுடன் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா நல்ல டேக்கன் இங்கே லாஸ்ட் பாலையும் விக்கெட்டாக மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே சபரி. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வேந்தன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ இதோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. ரெண்டு ஓவரையும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம். ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கே ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க ஆர்கே லெவன்ஸ். ஸோ ரெண்டு ஓவருமே மூணு மூணு ரெண்டுக்கு எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம். தேர்ட் ஓவர் கூட சத்யா வந்திருக்காரு. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் ஆஃப் சைடில் பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடினாரு. அங்கே ஃபீல்டர் கையில் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஒயிட்டு கார்த்தி ஸ்டேக்குக்கு வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவங்க பக்கமாக மேட்சை மாற்ற பார்ப்பாரு. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. Second one white on strike. பெரிய சுத்து குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சு. இங்கே இந்த ஊருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சத்யா. தேர்ட் ஒன் பெரிய சுத்து லாங் ஆன்ல கேட்சுக்கான வாய்ப்பா நல்ல டேக்கன் இங்கே லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுதுன்னு தான் சொல்லணும். ஒயிட் கார்த்தி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது, எந்த ரன்னையுமே பதிவு பண்ணாமல். ஸோ இது வரைக்கும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துட்டு இருக்காரு இங்கே சத்யா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே ஸ்டோக் மனோஜ் வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் சூச்சி திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு, கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும். நல்ல டேக்கன்ங்க இங்கே. ஸோ எந்த ரன்னையும் பதிவு பண்ணாம முதல் பாலே தன்னோட விக்கெட்டிலேருந்து வெளில போறாரு இங்கே ஸ்டோக் மனோஜ். இது வரைக்கும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துட்டு இருக்காரு இங்கே சத்யா. ஸோ பேட்ஸ்மேன் யார் யாருன்னு பார்த்து தெளிவாக கணிச்சு போடுறாருங்க பவுலிங் இங்கே. ஸோ பவுலிங்கில் டாமினேட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும் இங்கே ஜீரோஸ் பல்லடம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே பிரசாந்த் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகலை. அப்படிங்கிறப்ப லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் வந்து சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் மறிச்சு வந்து பெரிய சுத்து. ஸோ மறிச்சு வந்ததை பார்த்து தெளிவாக உள்ளே போட்டு கொடுத்துருக்காரு. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. ஸோ இதோட மூணு ஓவர் முடிச்சிருக்கு. இங்கே எட்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஆர்கே லெவன்ஸ். ஸோ மூ போட்ட மூணு ஓவரையும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம். ஃபோர்த் ஓவர் போட சபரி வந்திருக்காரு. First one straight to straight flick மாதிரி தூக்கி விட்டாரு. ஒன் பவுன்ஸில் சேவ் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல சேவ் அங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
Second one உடம்புல தான் பட்டிருக்கு, டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே Sabari. Third one good shot, height தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா இல்லை தாண்டி போகுதான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க, லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ பிரகாவோட விக்கெட்டும் இங்கே ஃபைனலி பறி போகுது. ஸோ இந்த ஓவரையும் எக்ஸலண்டாக போட்டுக்கிட்டு இருக்காரு சபரி. இங்கே போட்டு மூணு ஓவரையும் சிக்கனமாக போட்டு கொடுத்தாங்க. நாலாவது ஓவரையும் சிக்கனமான ஓவராக மாற்றிக்கிட்டு இருக்காங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே வினோத் வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் பெரிய சுத்து குயிக்காக உள்ளே போட்டார், டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே சபரி. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு சபரி இங்கே இந்த ஓவருக்கு. ஃபிஃப்த் ஒன் கட் பண்ணிட்டாருங்க ஆஃப் சைடில். பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடினாரு. அங்கே ஒரு ஃபீல்டரையும் வச்சிருக்காங்க, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். இப்போ பிரசாந்த் ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காரு. Fourth over last one ball, good shot, off சைடில் கேசிக்கு அறிஞ்சு பார்க்கவே தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிருச்சா, போயிருச்சுங்க. ஸோ பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ லாஸ்ட் பாலில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரசாந்த். ஸோ இதோட நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே. நாலு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் பதினாலு தான் அடிச்சிருக்காங்க இங்கே ஆர்கே லெவன்ஸ். ஸோ போட்ட நாலு ஓவரையும் சிக்கனமான ஓவராக போட்டு கொடுத்துருக்காங்க ஜீரோஸ் பல்லடம். ஃபிஃப்த் ஓவர் போட சக்தி வந்திருக்காரு இங்கே. ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துருவாங்க, ஒயிட் பால் இங்கே. Second one slower one, top edge கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். பாயிண்டில் நல்ல டேக் இங்கே ஒத்த கையில் அசால்ட்டாக பிடிச்சி கொடுத்துருக்காரு. ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே நவீன் வந்திருக்காரு. தேர்ட் ஒன் முதல் பாலே சுவிட்சிக்கிட்டு திரும்பி இருக்காரு. உடம்புல தான் பட்டிருக்கு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. Fourth one good shot, top edge தான் ஆயிருக்கு. தெளிவாக கனெக்ட் ஆகல, கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்ல டேக்கு நீங்கள். ஸோ நவீனும் எந்த ரன்னையுமே பதிவு பண்ணாமல் தன்னோட விக்கெட்லேருந்து வெளில போறாரு. ஸோ இது வரைக்கும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சிக்கனமான ஓவராக எல்லா ஓவரையுமே போட்டு கொடுக்குறாங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே குரு வந்திருக்காரு. சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல. லாங் ஆஃப்ல அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Next one short pitch ball தெளிவாக போட்டு கொடுத்தாருங்க. இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு இங்கே சத்யா. இந்த ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகாமல் லாங் ஆன தேடி ஓடி இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே. அஞ்சு ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஆர்கே லெவன்ஸ். ஸோ அஞ்சு போட்ட அஞ்சு ஓவரையுமே சிக்கனமான ஓவராக போட்டு கொடுத்துருக்காங்க இங்கே ஜீரோஸ் பல்லடம். ஆறாவது ஓவர் போட கிரி வந்திருக்காரு. சிக்ஸ் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு லெஃப்டோட. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கன் இங்கே முதல் பாலை விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே கிரி. ஸோ அடுத்தடுத்த விக்கெட்டை அடுத்தடுத்த பாலை எடுத்து கொடுக்குறாங்கன்னு தான் சொல்லணும் இங்கே ஜீரோஸ் பல்லடம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே உப்பிலி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க, குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே.
Third one வேலைக்கு வந்து பால் கிரியேட் பண்ணி சென்சிபிளாக ப்ளே பண்ணார். பிகைண்ட் த ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். போயிருச்சுங்க இங்கே பவுண்டரி. ஸோ ரெண்டு மூணாவது பாலில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே உப்பிலி. ஃபோர்த் ஒன் சூப்பரானாருங்க. ஸோ பிகைண்ட் த ஸ்டம்பில் அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே உப்பிலி. ஸோ பாலுக்கு ரியாக்ட் பண்ணி கரெக்டாக ஆடுறாருன்னே சொல்லலாம். இங்கே தெளிவாக பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபிஃப்த் ஒன் ஷஃபிள் பண்ணி ப்ளே பண்ணி விட்ருக்காரு தெளிவாக லாங் ஆஃபில். அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். போன பால் நோ பால் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் நோ. ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம் குரு. இங்கே ஃப்ரீ ஹிட் பால் பெரிய சுற்று தெளிவாக கனெக்ட் ஆகலை, இதுவும் ஃபீல்டர் கையிலே போயிருச்சு. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, சேஃபாக உள்ளே வந்துட்டாங்க. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. சிக்ஸ்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சுவிட்சுக்கு திரும்பினாரு, காலிலே கொண்டாந்து போட்டிருக்காருங்க. டாட் பாலாக மாறிடுச்சு இதுவும். ஸோ இந்த டாட் பாலோட ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே. ஆறு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் இருபத்தி ஏழு ஆர்கே லெவன்ஸ். செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் கூட ஹரி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் உப்பிலி. ஃபர்ஸ்ட் ஒன் திரும்பினாரு, சுவிட்சுக்கு திரும்பினாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே Hari. So match almost zeros Palladam சைடாக திரும்பிடுச்சு. செகண்ட் ஒன் லோ கெப்டா போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துருக்காரு. ஸோ பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ஹரி. தேர்ட் ஒன் அகெயின் பெரிய சுற்றி, இதையும் டாட் பாலாக மாற்றிட்டாருங்க இங்கே. கண்டினியூஸாக மூணு பாலுமே டாட் பாலை போட்டு கொடுத்துருக்காரு. ஃபோர்த் ஒன் அகெயின் குயிக்காக இருந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகலை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு, தரோட தரையாக உருண்டு அதையும் சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ரெண்டு எதுவும் ஓடலை, டாட் பாலாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு, பிகைண்ட் த ஸ்டெம்பில் பவுண்டரி போயிருங்க கண்டிப்பாக. ஸோ பிகைண்ட் த ஸ்டெம்பில் சுவிட்சுக்கு திரும்பினாலே தெளிவாக ஆடி கொடுத்துட்றாரு இங்கே உப்ளி. அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. லாஸ்ட் ஒன் பால் ஷஃபிள் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிட்டாரு. இது கண்டிப்பாக தாண்டி போய் விழும், வெளில போயிருச்சு. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க ஜீரோஸ் பல்லடம்.